நீங்க தான் இன்னைக்கு தென்னாட்டு அரசி, தென்னாட்டு அரசன். கைத்தட்டி கடவுளுக்கு நன்றி செலுத்துங்க. Very good. நம்ம சொன்னோன்னே மழை கொஞ்சம் வேகமா பெய்யுது. ஆமா ஆமா அப்படிங்கிறது அதுவும். அன்புக்குரிய பிள்ளைகளே பாருங்க, இந்த தவக்காலத்துல வந்து நம்மளுக்கு எச்சரிக்கை செய்தி தான் கொடுத்துட்டே இருப்பாங்க. சில பேர் என்ன நினைப்பாங்க, இந்த தவக்காலம் வந்துட்டாலே மூஞ்சி சுளிச்சிடணும், என்னடா அது கோயிலுக்கு போனாலே ஒரே கஷ்டமா இருக்கு. ஒரு பையன் வந்து சொன்னான், ஃபாதர் கோயிலுக்கு வரவே கஷ்டமா இருக்கு ஃபாதர் அப்படின்னா. ஏப்பா வரலன்னு கேட்டேன். அப்ப சொன்னான், இந்த தவ காலத்துல கோயிலுக்குள்ள வந்தாலே பாவி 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 பாவின்னு சொல்லிட்டே இருக்கிறீங்க சாமி, அதனால வரதே இல்லை நான் அப்படின்னா. இப்ப நான் கேட்டேன், வேற யாராவது சொல்லுவாங்களா உனக்கு நீ பாவி அப்படின்னு? இப்ப சாரதாசுக்குள்ள நுழைஞ்சீங்கன்னா ஓனர் அங்க உட்காந்துக்கிட்டு, நீங்கள் எல்லாம் பாவிகளா இருக்கிறீர்கள், பாவம் செய்யாதீர்கள், துணி எடுத்துட்டு போங்க அப்படி சொன்னா உள்ள போவீங்களா? போடா லூசு பேலன்ட்டு போயிடுவீங்க வெளியில. நகை கடைக்காரர் அப்படி சொல்லுவாரா? யாருமே சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் நீங்க உள்ள போனீங்கன்னா வாங்க வாங்க பர்ஸ் இருக்கான்னு தான் கேட்பாங்க, காசு இருக்கான்னு தான் கேட்பாங்க. நீ பாவின்னு உன்னை குறித்து யாராவது கவலைப்படுவாங்களா? அப்போ இந்த தவக்காலத்துல ஆலயத்துல நமக்கு சொல்லப்படுகிற இந்த செய்தி எல்லாமே எச்சரிக்கை செய்தி. சுதாரிச்சுக்கோ, காப்பாத்திக்கோ. பாருங்க, ஒரு மரண வேதனைன்னு ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? மரண வேதனை நிறைய தடவை கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? மரண வேதனைன்னா என்ன அப்படின்றது நமக்கு தெரியாதுல்ல. பைபிள் சொல்லுது பாருங்க, திருத்தூதர் பணி 2:24, திருத்தூதர் பணியில 2:24 கடவுள் அவரை, பிதா வந்து இயேசுவை, கடவுள்னா பிதா, அவரைனா இயேசுவை மரண வேதனையை நின்று விடுவித்து உயிர்த்தெழச் செய்தார் அப்படி போட்டிருக்கு. அப்ப மரண வேதனைன்னா நம்ம சாகும்போது வெட்டி வெட்டி இழுக்குதே, அது பேரு மரண வேதனை இல்ல. செத்த பிறகு இந்த ஆத்மா போய் தனியா கடந்து தவிக்குது பாத்தீங்களா, அதுதான் மரண வேதனை. மரணித்த பிறகு நடக்கிற வேதனை அது எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? அனுபவிச்சிருக்கீங்களா? அனுபவிச்சு பார்க்க ஆசையா இருக்கா? ஐயையோ, நல்ல நேரம் அதுமா இவன் பிசாட்டு செத்து பார்த்தா தான் தெரியும் அது. ஆனா அதுக்கு முன்னாடி தான் கடவுள் நமக்கு அதுக்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுக்குறாரு. இந்த பாரு, நீ நினைக்கிற மாதிரி அங்கிட்டு போயிட்டோன்னு எல்லாம் சரியா இருக்கும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, தூக்கு மாட்டி செத்துறலாம்ப்பா, மருந்து குடிச்சு செத்துறலாம், பிரச்சனை முடிஞ்சிச்சு. பிரச்சனை முடியல, அங்கதான் ஆரம்பிக்குது பிரச்சனை. அதனாலதான் இந்த தவக்காலத்துல எதுக்கு இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பயமுறுத்துறாங்களா அப்படின்னா இல்ல, உன்னை எச்சரிக்கிறாங்க. என் பிள்ளைகள் மரணித்த பிறகும் மகிழ்ச்சியா வாழணும்னு கடவுள் நமக்கு என்ன செய்யறாரு? வழிகாட்டுகிறாரு. Praise the Lord. அதனாலதான் அவருக்கு பாட்டு பாடுறீங்க. என்ன பாட்டு? என்ன பாட்டு பாடுறீங்க?
வழிகாட்டுறாருன்னு ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? என்ன பாட்டு? வழிகாட்டும் என் தெய்வமே. எதுக்கு வழிகாட்டுறாரு? 50 பவுன் நகையை வாங்க வழிகாட்டுறாரு. நம்ம அப்படிதான் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். வழிகாட்டுறாரு வழிகாட்டுறாரு. ஆண்டவரே எனக்கு கல்யாணம் நடக்கல, அந்த புருஷனை நோக்கி வழிகாட்டுங்க, எனக்கு எங்க பொண்டாட்டி இருக்கு வழிகாட்டுங்க. அதெல்லாம் வழிகாட்டுவாரு. ஆனா அந்த வழிகாட்டுதல்லாம் எதற்கான வழிகாட்டுதல்? நிறைவுக்கான வழிகாட்டுதல். நிறைவை நோக்கி நம்ம போகணும் பாருங்களேன். அப்போ அந்த வழிகாட்டுகிற தெய்வம் இன்னைக்கு நமக்கு வழிகாட்டுறாரு. மரணத்திற்கு பிறகு நீ சந்திக்க போற வேதனை பாருங்க. அதனாலதான் தந்தை மகனை என்ன செய்யல, அந்த மரண வேதனையிலிருந்து விடுவிச்சிட்டாரு. அப்ப நீங்களும் அந்த மரண வேதனையிலிருந்து விடுவிக்கப்படணும்னா என்ன செய்யணும்? Praise the Lord. சகாய மாதா கோயில்ல போய் உட்கார்ந்தி அப்படியே தூண்ல சாஞ்சி தூங்குனா அப்படிதான் ஒரு நிம்மதி பாருங்களேன். தூங்குறவங்க எல்லாம் சொல்லுங்க பிரைஸ் the Lord, இயேசுவே ரட்சியம். சகாய மாதா கோயில்ல வந்து தூங்குனாலும் தப்பிக்க முடியாது. வீட்டுல தூங்குற நேரத்துல தூங்கணும். தூங்குற நேரம் பூரா செல்போனை நோண்டிட்டு இருக்கிறது.
ஃபாதர் ராத்திரி எல்லாம் உங்க ஸ்பீச் தான் கேட்டுட்டு இருந்தேன், நாசமா போச்சு போ.
தூங்கும் போது தூங்குங்க. என்னைய பார்த்தாலும் சரி, இயேசுவை பார்த்தாலும் அது தப்பு தான். ஆண்டவர் தூக்கத்தை கொடுத்திருக்கிறார் ஒரு மனுஷனுக்கு. அதனால நீ தூக்கத்தை முழுசா குறைச்சிட்டு நீ ஆண்டவரை பார்த்துட்டே இருக்கணும் அவரே விரும்பல. அவர் இந்த உடம்புக்கு நீ செய்ய வேண்டிய நீதியை செய். அதனாலதான் சொல்றோம், தூங்குற நேரத்துல தூங்கு, ஜெபிக்கிற நேரத்துல ஜெபி, மகிழ்ச்சியா இருக்கிற வேண்டிய நேரத்துல மகிழ்ச்சியாயிரு. சாவு வீட்டுல போனீன்னா சிரிக்காத, அழு. Praise the Lord. நிறைய பேர் சாவு வீட்டுல போய் சிரிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. ஒரு இறப்புக்கு போயிருக்கிறேன், அங்கேருந்து ஒருத்தன் சாவு அப்பதான் புதைச்சிட்டு இருக்கிறாங்க. எங்க ஃபாதர் தான், எங்க ஃபாதர் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க. எங்களுக்கெல்லாம் வேதனை, வலி. ஃபாதர் இறந்துட்டாங்க இப்படி திடீர்னு அப்படின்னு சொல்லி வலி. அங்கே ஒரு 4 பேர் வந்துட்டு, ஃபாதர் உங்களை டிவியில எல்லாம் பாக்குறேன், ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாமா? அட படுபாவியெல்லாம். சில வீடுகளுக்கு போறப்ப, இறப்புக்கு போறப்பவே அவங்க எல்லாம் வழிபா அந்த இதெல்லாம் முடிச்சிட்டு அவங்க இன்னும் பாடி எடுத்துட்டு கூட போயிருக்க மாட்டாங்க. அதுக்குள்ள வந்து எல்லாரும்
அதே நல்லா இருக்கீங்களா?
இப்ப நமக்கு சிரிக்கிறதா முறைக்கிறதான்னு தெரியாது. நல்லா இருக்கிறமா? என்ன ஃபாதர் ரொம்ப சீரியஸா பேசுறீங்க, சாவு வீட்டுல சிரிச்சுனேவா இருக்க முடியும்? பாருங்க, மனுஷங்க இன்னைக்கு உணர்வற்ற நிலைக்கு போறாங்க. எந்த சூழல்ல எப்படி பிஹேவ் பண்ணணும் கூட நமக்கு தெரியல. அதனாலதான் ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க, இந்த காலத்துல நீ எந்த அடையாளத்தை பார்க்கணும். இன்னைக்கு யோனா நற்செய்தியில் ஆண்டவர் காட்டுறாரு, யோனாவின் அடையாளத்தை தவிர வேறு அடையாளம் உனக்கு கொடுக்கப்படாது. இப்ப யோனான்னா என்ன அர்த்தம்? அந்த அடையாளம் எப்படி இருந்துச்சு?
நினிவே நகரத்துக்குள்ள யோனா போதிச்சுக்கிட்டு போனப்போ, ஒண்ணும் கவலைப்படாதீங்கப்பா, நல்லா சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க, சாப்பிடுங்க, தூங்குங்க அப்படின்ட்டு போனாரா? திட்டிக்கிட்டே போனாரு. ஏய், நாசமா போக போறீங்க, அழிஞ்சு போக போறீங்க அப்படித்தானே சொல்லியிருப்பாரு. இதோ உன் ஊர், ஒரு நாடு அழிய போகிறது, உன் வீடு அழிய இதை சொன்னா அவங்க என்ன பண்ணிருக்கணும்? யாரா அவன் நம்ம ஊருக்குள்ள வந்து நாடு அழிய போகுது, வீடு அழிய போகுது, உன் புள்ள குட்டி எல்லாம் தெருவுல நிக்க போகுதுன்னு கத்திட்டு போறான், அவனை பிடிச்சி தூக்குடா சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனா அவங்க என்ன செய்தாங்க? அதை அப்படியே ஏற்றுக்கொண்டாங்க. ஐயோ, இந்த மனுஷனை பார்த்தா கடவுளுடைய மனுஷன் மாதிரி தெரியுது. இத்தனைக்கும் அவங்க வந்து அந்த தெய்வத்தை நம்புறவங்க இல்ல, யாவே தெய்வத்தை தெரியாது. யோனா எந்த கடவுளின் பெயரால அதை அறிக்கை செய்தாரோ அந்த தெய்வத்தை அறியாத மக்கள், புற இனத்தார் அவங்க. ஆனால் அவங்க என்ன செய்தாங்க? உடனே மனம் வருந்தினாங்க, உடனே தங்களுடைய நிலையை மாத்தி கொண்டாங்க. ஆண்டவருக்குள்ள அவங்க என்ன செய்தாங்க? மனம் மாறினார்கள் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது. எவ்வளவு தூரத்துக்கு அவங்க மனம் மாறினாங்க. இப்ப ஒரு மெசேஜ் வந்துருந்துச்சு, ஒரு சகோதரி எனக்கு மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. இப்பதான் பார்த்தேன், என்ன பதில் கூட போடல. வரையுமே இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு பதில் கிடைச்சிரும். அது எப்படி ஃபாதர், ஆடு மாடெல்லாமே அவங்க வந்து தண்ணி காட்டாம வச்சிருந்தாங்களாம். ஆடு மாடுகளும் என்ன செஞ்சுச்சான்? நினிவே நகரத்துல உபவாசம் இருந்துச்சான். அவங்க சோறு போடல. அது ஆடு மாடு வந்து தான் நான் இருக்கிறேன்னு சொல்லாது. ஆனா அவங்க என்ன செய்தாங்க? ஆடு மாடுகளையும் அவர்கள் உணவு கொடுக்காம சாக்கு உடைய போட்டு நீயும் அந்த கஷ்டத்தை அனுபவி அப்படின்னு சொல்லி. அதனால இது என்ன, ஆடு மாடெல்லாம் பாவம் செஞ்சிச்சான்னா இல்ல, ஆடு மாடுகளும் அதாவது அந்த முழுமையை வெளிப்படுத்துற அடையாளம். முழுசா அவங்க என்ன செய்தாங்க? அந்த ஊர் முழுவதுமாக அந்த கடவுளுக்கு முன்னாடி மண்டியிட்டு கிடந்தது. இன்னைக்கு நீங்களும் நானும் யோசிக்கணும், முழு இதயத்தோடு கடவுளிடத்தில் திரும்பி வாருங்க. இதுதான் நமக்கு நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலி. முழு இதயத்தோடு அவரிடத்துல திரும்பி வாங்க. இங்கிட்டு கொஞ்சம் அங்கிட்டு கொஞ்சம் இல்ல. இந்த தவ காலத்துல முழுசா நம்ம ஒரு காரியத்துக்குள்ள கமிட் பண்ணணும் அப்படின்னா ஆண்டவருக்குள்ள நம்ம நிக்கணும் அப்படின்னு நிக்கணும், முழுசா நிக்கணும். இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் இல்ல, பாவத்தை அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. ஆண்டவர் பாருங்க இன்னைக்கு இந்த அடையாளத்தை குறித்து பேசுறாரு. இன்னைக்கு அவரை விட, யோனாவை விட, தென்னாட்டு அரசி தேடிட்டு வந்தாலே சாலமன், அவரை விட இன்னைக்கு உயர்ந்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதனாலதான் ஒரு பாட்டு ஒண்ணு பாடுவோம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம்.
என்னத்தை மிதிக்கணும்? இங்கதான் நிறைய பேர் மாத்தி செய்வாங்க. ஒன்று சேர்ந்து நாம் இயேசுவை மிதிப்போம், சாத்தானை கட்டி பிடிப்போம், நரகத்துக்கு போவோம். நரகத்துக்கு போக ஆசையா இருக்கிறவங்களா சொல்லுங்க ஹல்லேலூயா. அதுக்கும் 50 பேர் இருக்கிறாங்க ஆடியன்ஸ். நரகத்துக்கு போகணுமா என்ன? பரவாயில்ல. ஐயா இந்த ஆளு தப்பு தப்பா சொல்லி நம்மள ஏமாத்தி போடுறான்ப்பா. பரவாயில்ல, நீங்க ஏமாந்துடாம இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி செய்யறோம். நீங்க ஏமாந்துடாதீங்க. வெளியில போய் நம்ம போராடுவோம். இந்த பாடலை பாடுவோமா? கைத்தட்டி பாடுவோம்.
நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
எல்லாரும் பாடுவது ரெண்டு முறை ஜெபிப்பது. அதனால நீங்க பாடுனாதான் பக்கத்துல இருக்கிறவங்க பாடி மோட்சத்துக்கு போயிடுவாங்க, நீ பாடாம நரகத்துக்கு போயிடுவ. அதனால பாடி ஜெயிப்போம். கரங்களை தட்டு.
நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
எல்லோரும்
நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
ஆமென்.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். அதிசயமானவர் ஆறுதல் தருகிறார். சர்வ வல்லவர் சமாதானம் தருகிறார்.
ஆமென்.
சர்வ வல்லவர் உனக்கு சமாதானம் தருகிறார்.
துதி.
ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். ஒன்று சேர்ந்து நாம் துதிப்போம், சாத்தானை மிதிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். நம் இயேசு நல்லவர், ஒருபோதும் கைவிடார், ஒரு நாளும் விலகிடார்.
Praise the Lord. அவர் எல்லாரையும் அன்பு செய்கிறவர், ஒருபோதும் விலகிடார். ஆனா அவர் விலகி போவார். எப்போ? நாம சரியான பாத்திரமா இல்ல அப்படின்னா, அவர் சொல்றதையே சொல்லி சொல்லி கேட்டுட்டும் நம்ம தப்பானதை செஞ்சோம் அப்படின்னா அவர் நம்மை விட்டு விலகி போறதை தவிர அவருக்கே வேற வழி இல்லை. யூதாஸ் அப்படிதான் சொன்னாரு, கடைசி நிமிஷம் கூட சொன்னாரு, போய் உன் வேலையை செய்ய அப்படின்னாரு. பாருங்க, அப்பயாவது அவன் சுதாரிச்சிருக்கணும்ல. இவ்வளவு இன்னைக்கு ரெண்டு அடையாளத்தை சொல்லுவோம் பாருங்களேன். ஒண்ணு வந்து இன்னைக்கு யோனா வந்து அறிவிக்கிறார், நினிவே மக்கள் கேட்டாங்க, மாறிட்டாங்க. இன்னொரு இது வந்து படிச்சு தெரிஞ்சுக்கிறது மாதிரி, இன்னொன்னு பட்டு தெரிஞ்சுக்கிறதுன்னு வாங்க. படிப்பறிவு பட்டறிவுன்னு வாங்க இல்லைங்களா, அனுபவ அறிவு. இந்த ஊதாரி மைந்தன் இருக்கான் பாருங்க, அவன் பாருங்க அப்பா கிட்ட இருந்து காசு பணத்தெல்லாம் புடுங்கிட்டு போனா அவன் போய் பட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்புனா எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க. கடைசியில எங்க போய் உட்கார்ந்துருந்தான்? பன்றிகளோட போய் உட்கார்ந்துருந்தான். அப்ப அவனுக்கு உணர்வு வந்தது. இப்ப இன்னைக்கு ரெண்டு அடையாளமும் நமக்கு கிடைக்குது. ஒண்ணு, நமக்கு இந்த மாதிரி கற்பிக்கப்படுது. ரெண்டாவது, உங்க வாழ்க்கையை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா அந்த வாழ்க்கையில நடந்திருக்கிற சில கசப்பான காரியங்கள் எல்லாம் நம்மளும் இப்படிதான் பன்றிகளினுடைய மத்தியில இருப்பது போல ஒரு அடையாளத்தை கொடுக்குது. நம்ம உடனே என்ன செய்யணும்? மாறிக்கணும். நம்ம அதுக்கு நியாயம் கற்பித்துட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. நிறைய நேரம் நம்ம நியாயம் கற்பிக்கிறோம் இல்ல. அதனாலதான் பாருங்க, கடவுள் அதுக்கு தான் சொல்றோம், நீங்க என்ன செய்யணும், இந்த தவ காலத்துல கோயிலுக்கு ஓடி வரணும். நம்ம மட்டும் வந்தா பத்தாது. இந்த செய்தி உங்களுக்கு மட்டும் இல்ல, உங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறவங்கள அவங்களுக்கும் தான். நீங்க அவங்கள எப்படியாவது என்ன செய்யணும், அலேக்கா தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு போய் அவங்கள போடணும், அவங்கள மல்லு கட்டி இழுத்துட்டு போகணும். வயசான தாத்தா பாட்டி காது கேட்க முடியல, நீ வந்து உட்காரு வா. நம்ம வீட்டுல நிறைய பேரை விட்டுட்டு விட்டுட்டு வந்துருவோம்.
நீட்டு வேலைக்கு போயிட்டு வாங்க, நான் போறேன்.
எல்லா நேரமும் நம்ம சொல்லல, ஞாயிற்றுக்கிழமையாவது இந்த மாதிரி சிறப்பான தியானங்கள் நடத்துகிற போது அவங்க அங்க இருக்கணும். பாருங்க, அப்படி கோயிலுக்கு வராம ஆண்டவரை தேடாம, இவர் தான் அடையாளம். இந்த இடத்துல இயேசு இருக்கிறாரு. மாதாமா அந்த இயேசுவுக்கு தான் சான்று பகர்றாங்க. அன்னையின் பக்தர்கள் இயேசுவுக்கு சீடர்கள். Praise the Lord. ஆமா, புனிதர்களுக்கெல்லாம் நம்ம பக்தர்கள் தான் சொல்லுவோம். புனிதர்களுடைய அடிச்சுவட்டுக்குள்ள போறவங்களுக்கெல்லாம் என்ன பேரு? பக்தர்கள். ஆனா இயேசுவுக்கு மட்டும் நம்ம பக்தர்கள்னு சொல்றது இல்லை, என்ன சொல்றோம்? சீடர்கள்.
அன்னை மரியாள் இன்னைக்கு நமக்கு அதுக்கு தான் வழி காட்டுறாங்க. பாருங்க, கோயிலுக்கு வரலன்னா என்ன நடக்கும் சாமி? கோயிலுக்கு வந்தா அருள் நம்மள நிரப்பும். அப்ப நம்ம எதிர்த்து போராடுறதுக்கு நமக்கு ஒரு வலிமை கிடைக்கும். கோயிலுக்கே வரலன்னா அந்த வலிமை கிடைக்காது. ரோமையர் 6:12 சொல்லுது, உடலின் இச்சைகளுக்கு உங்களை கீழ்ப்படிய செய்யும் பாவம். பாத்தீங்களா? சாவுக்குரிய உங்கள் உடலின் மீது ஆட்சி செலுத்த விடாதீர்கள். அப்ப இந்த இச்சைகளுக்கு நம்மளை என்ன செய்யுது? அது அடிமையாக்கி அது ஆட்சி செலுத்தும் நம்ம மேல. இந்த கோயிலுக்கு வர முடியாதவங்க எல்லாம் என்ன செய்வாங்க? அந்த இச்சைகளுக்கு கட்டுப்பட்டு கிடப்பாங்க. பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது பாருங்க, அவர்களெல்லாம் என்ன செஞ்சிட்டாரு? ரோமையர் 1:24 சொல்லுது, அவர்களுடைய உள்ளத்தின் இச்சைகளுக்கு ஏற்ப ஒருவரோடு ஒருவர் தங்கள் உடல்களை இழிவுபடுத்துகின்ற ஒழுக்கக்கேடான செயல்களை செய்யும்படி கடவுள் அவர்களை விட்டுவிட்டார். கடவுளே விட்டுட்டார், போய் தொலை, போய் உன்னை ஒண்ணும் செய்ய முடியாது. அப்ப பாருங்க, இந்த இச்சைக்குரிய காரியங்கள் எல்லாம் ரோமையர் 6:12 சொல்லப்பட்ட அந்த இச்சைக்குரிய காரியத்துக்கு அடிமையாகிறதுங்கிறது எப்ப நடக்குதுன்னா, இந்த இயேசுவை கண்முன் வைத்து அடையாளமாய் வாழ மறுக்கிறவர்களுக்கு நடக்கிற விஷயம். 2 பேதுரு 2:7 சொல்லுது, கட்டுப்பாடற்ற காம வெறியில் உழன்றோரை கண்டு மனம் வருந்திய நேர்மையான லோத்தை விடுவித்தார். சோதோம் கொமோராவினுடைய அழிவு எதனால நடந்தது? இந்த இச்சைக்குரிய அந்த காரியத்தினுடைய அழுத்தம் நிறைய இருந்துச்சு. இன்னைக்கு இந்த இச்சை இச்சைன்னு சொல்லும் பொழுது நம்ம நினைச்சுக்க கூடாது வெறும் பாலியல் பாவத்தை மட்டும்தான் இதில் அடையாளப்படுத்துறோம், செக்ஷுவல் சின்ஸ் இல்ல. நீங்க பாக்குறது செல்போனை பார்த்துட்டே இருக்கிறது, அது இச்சை. நீங்க கண்டதையும் பார்க்கிறது, கண்டதையும் பேசுறது, கண்ட வேலை செய்யறது, எதை செய்யணும், எதை பேசணும், எதை பார்க்கணும், கட்டுப்பாடு உங்ககிட்ட இருக்கணும். உங்க உடல் உன்னை கட்டுப்படுத்த கூடாது. மணிக்கணக்கா ஐயோ 3 மணி நேரமா டிவி பார்த்துட்டேன்னா அப்படின்னா நீ அதனுடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறன்னு அர்த்தம். தேவ பிள்ளைகளே பாருங்க, கட்டுப்பாடற்ற இந்த உடல் இச்சை, அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன். இப்படிப்பட்டவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதற்கான அடையாளம் என்ன? இன்னைக்கு கால சூழல்கள் எல்லாம் மாறிக்கொண்டு இருக்கிறது, எல்லாரும் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால நம்ம பிள்ளைங்களும் நம்மளும் என்ன செய்யறோம்? தேவையற்றதெல்லாம் கொண்டுட்டு வந்து வீட்டுக்குள்ள வச்சுக்கிறோம். கேட்டா எல்லாரும் வச்சிருக்காங்க, நானும் வச்சிருக்கிறேன், எல்லாரும் செய்யறாங்க, நானும் செய்யறேன். இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க ஒத்த காதுல ஒரு தோடு ஒண்ணு போட்டுக்குது, காலில் என்னமோ புதுசா நம்ம பிள்ளைங்க கயிறு ஒண்ணு கட்டிக்குது.
நமக்கு அதெல்லாம் உணர்வே இல்லை. அப்பா அம்மாவுக்கு அது உணர்வே இல்லை. ஏன் இது செய்து? திடீர்னு பார்த்தா உடம்புல போய் பட்டை கிட்ட எல்லாம் போட்டுக்கிட்டு என்னமோ அந்த டாட்டூஸ் போட்டுட்டு வராங்க, உடம்புல போட்டுக்கிறாங்க பிள்ளைங்க. இதை பற்றியெல்லாம் நம்ம ஏன் கவலைப்படலை? உடல் பரிசுத்தாவியின் ஆலயம் அல்லவா? அதுல போய் இப்படி கண்டதையும் நம்ம வரைந்து கொள்ளலாமா? பாருங்க, யோசித்து பாருங்க. அழிவில்லாத கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக பைபிள் ரோமையர் 1:23 பவுலடியார் சொல்றாரு, அழிவில்லாத கடவுளை வழிபடுவதற்கு பதிலாக அழிந்து போகும் மனிதரை போல. இவங்கெல்லாம் அழிந்து போகிற மனிதர்கள், அதனுடைய அடையாளத்தை தான் அவங்க உடல்ல தாங்கிட்டு இருக்கிறாங்க. மனிதரை போல பரப்பன, நடப்பன, ஊர்வன ஆகியவற்றை போலவும் உள்ள உருவங்களை வழிபட்டனர். இன்னைக்கு எதையாவது போய் வழிபாடுகளாக ஏற்றுக்கொள்வது, உடம்புல ஏற்றுக்கொள்வது. அதனாலதான் திருத்தூதர் பணி 7:42 சொல்லுது, கடவுள் அவர்களிடமிருந்து விலகி வான்வெளி கோள்களை வணங்குமாறு அவர்களை விட்டுவிட்டார். இதை குறித்து இஸ்ரேல் இறைவாக்கினர் நூலில், இஸ்ரேல் வீட்டாரே, பாலை நிலத்தில் இருந்த அந்த 40 ஆண்டுகளில் பலிகளும் காணிக்கைகளும் எனக்கு கொடுத்தீர்களோ? செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சியே, இப்ப எதை செய்யணுமோ அதை செய்யாம வேற ஒன்றை செய்துட்டு இருக்கிறியே. ஆண்டவர் நமக்கு எச்சரிக்கை செய்தியை கொடுக்கிறார். பிள்ளைகளே, இந்த காரியத்தை எல்லாம் நீங்க யோசித்து பாருங்க. இயேசு அப்படின்னா வெறும் படம் இல்லைங்க. இயேசுன்னோனே நீங்க உடனே இயேசுவோட உருவத்தை கொண்டுட்டு போய் படத்துல வச்சுக்கிட்டு இதுதான் இயேசு, இதுதான் இயேசு, இங்கே ஒரு இயேசு இருக்கிறாரு, இவருடைய மூஞ்சி முகத்தை பாருங்க, அங்க ஒரு இயேசு இருக்காரு, அவருடைய முகத்தை பாருங்க, அது வேற முகம், இது வேற முகம், இங்கே ஒரு இயேசு இருக்கிறாரு, இந்த முகத்தை பாருங்க, இது வேற முகம். இப்ப இதுல எந்த முகம் இயேசுவோட முகம்? உங்க வீட்டுல ஒரு இயேசு இருப்பாரு, குட்டியோண்டு சுருவத்துல, அதுல மூஞ்சே இருக்காது, ஒரு மூக்கு மட்டும்தான் தெரியும், அதுல எந்த முகம் இருக்குது? அப்ப இயேசு கிறிஸ்துங்கிறது முகத்தை சார்ந்தது அல்ல, வேல்யூ சார்ந்தது, அவர் கற்றுக் கொடுத்த படிப்பினை சார்ந்தது. அப்ப எங்கெல்லாம் கிறிஸ்துவை சார்ந்திருங்கன்னு சொன்னாக்க அவர் கொடுத்த பாடத்தை யாரெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு வாழணும், அதுதான் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள். நம்ம வீடு பூரா படத்தை ஒட்டி வச்சுக்கிட்டு நான் இயேசுவை சார்ந்தவன் அப்படின்னா இயேசு உடனே ஏத்துக்க மாட்டார். இயேசுவினுடைய விழுமியங்கள், அவர் சொல்லி கொடுத்த பாடம், இப்படிதான் இருக்கணும், இப்படிதான் இருக்கணும். அதுக்கு தான் ஆண்டவர் உங்களை தெரிந்தெடுத்திருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, தவக்காலத்துல கண்ணாடிக்கு முன்னாடி நிக்கிற மாதிரி இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு முன்னாடி நிக்குது. நீங்க சோதிச்சு பாருங்க, இதுல எது உங்ககிட்ட சரியானதாக இருக்கிறது, எது தப்பானதா இருக்குது. சரியானதை நீங்க இன்னும் டெவலப் பண்ணணும், அதிகப்படுத்தணும். தவறானதை நம்மிடத்திலிருந்து விலக்கணும். சிந்திப்போம், ஆண்டவருக்குள்ளே உண்மையாய் பயணிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆமென்.